ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி Sajja லிண்டில் பற்றி பார்க்கலாம். நம்ம ஒரு வீடு கட்டணுமானா அந்த வீட்டுக்கு காற்று வேணும், வெளிச்சம் வேணும். அதுக்கு ஒரு ஜன்னல் வைக்குவோம். அந்த ஜன்னல் சேஃப்டியாக இருக்கணுன்ட்டு ஒரு Sajja வைக்குவோம். மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு Sajja வைக்குவோம். இந்த Sajja வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதில் வந்து லீக்கேஜ் இருக்கக்கூடாது. Sajja பெண்ட் ஆகக்கூடாது. Sajja ஐ ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா லாஸ்ட்டில் ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு காங்கிரட் ratio பற்றி பார்க்கலாம். காங்கிரட் ratio 1 பங்கு சிமெண்ட்டு, 1.5 பங்கு எம்சாண்டு, 3 பங்கு ஜெல்லி போட்டுக்கலாம். இது 3 மூட்டைக்கு காங்கிரட் ரெடி பண்ணின்னு இருக்கிறோம். தண்ணி நல்லா தண்ணி போட்டுக்கலாம். போட்டுன்னு காங்கிரட் மிக்ஸ் பண்ணும்போது எல்லா பக்கமும் சிமெண்ட்டும் எம்சாண்டும் ஜெல்லியும் ஒரே சமமாக இருக்கணும். இவங்க கலக்கிறதும் கரெக்டாக கலந்துக்கணும். ஜெல்லி வந்து ஒரு கூடுதலாகவே இருக்கட்டும், கொஞ்சம் ஒன்றும் பரவாயில்ல, கம்மியாக இருக்கக்கூடாது, கூடுதலாக இருக்கணும். எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒரு வீடியோ இது. பொறுமையாக பார்த்துக்கங்க, கவனம் வச்சுக்கோங்க. நல்லா வீடு கட்டும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. கலந்துக்கலாம். ஜெல்லி ஒரே பதமாக இருக்குது, இவ்வளோ இருந்தால் போதும் நம்மளுக்கு. இந்த மாதிரி இலக்கமாக இருக்கணும். பார்த்துக்கோங்க. இப்படி இருக்கும் பாருங்கள். காங்கிரீட்டுனா இப்படி கரெக்டாக இருக்கணும். தண்ணியும் சிமெண்ட்டும் எம்சாண்டும் தண்ணியும் ஒரே மீடியமாக இருக்கணும். தண்ணி அதிகமாக இருக்கணும், கம்மியாக இருக்கும். 5வது ஃப்ளோரில் Sajja lintel காங்கிரட் போட்டுன்னு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து கம்பி கீழே covering கொடுக்கணும். covering எல்லா பக்கமும் covering மெயின்டைன் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம போடுற காங்கிரீட்டு கம்பிக்கு கீழே 1/2 இன்ச்சு மினிமம் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கம்பி வந்து துரு பிடிக்காமல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நம்ம எப்போ covering கொடுக்காம அப்படியே விட்டுறோமோ அப்போ வந்து கீழே கம்பி அப்படியே தெரியும். Centring பிரிச்சு மணிக்கு அப்படியே தெரியும். பிளாஸ்டிங் பண்ணாலும் அந்த இடத்துல துரு பிடிச்சிட்டு அந்த கம்பியெல்லாம் கம்பியாண்டெல்லாம் சிமெண்டெல்லாம் கீழே விழுந்துடும். அதனால் இது ஒன்று பார்த்துக்கோங்க. கம்பி 10x8 spacing 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு கட்டுன்னு இருக்கிறோம்.
இப்போது காங்கிரட் போட்டுக்கலாம். க்ளீனாக காங்கிரட்டை வந்து நல்லா கம்பி கீழே எல்லாம் கூறிக்கணும். நல்லா கொல்றில் கூறிக்கங்க. கேப் வரக்கூடாது, உழுக்கு வரக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கூறிக்கணும் மாதிரி. இந்த சஜ்ஜாவை பற்றி இந்த இடத்துல கொஞ்சம் டீப்பாக திங்க் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு முறை செய்கிற வேலை, மறுபடியும் மறுபடியும் செய்ய முடியாது. ஏன்னா பை மிஸ் ஏதோ ஒரு விதத்தில் குவாலிட்டி கம்மியாயிடுச்சு, இல்லை லீக்கேஜ் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இதை உடச்சிட்டு திரும்பியும் இதே போல் செய்ய முடியுமா? இந்த இடத்துல செய்ய முடியாது. ஏன்னா இது 5வது ஃப்ளோர் மேலே எப்படி வீடு ஆகிட்டு இருக்கும், பிளாஸ்டிங் ஆகிட்டு பெயிண்டிங் ஆகிட்டு இருக்கும். outside இல் நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. நம்ம கீழே இருந்து சாரை போட்டு அந்த இடத்துல வந்து Centring அடித்து செய்யறதுக்கு முடியவே முடியாது. ஏன்னா யாரும் வரமாட்டாங்க சில்லற வேலைக்கு. அதுக்கு தான் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கலாம் இதை பற்றி. பாருங்கள், Sajja வந்து 2 இன்ச்சு டிக்னஸ் வச்சுக்கலாம். அதிகமாக வேணாம், கம்மியாக வேணாம். 2 இன்ச்சு இருந்தால் போதுமானது. இல்லை ஒரு 2.25 இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த லாஸ்ட்டில் outside இல் வந்து 2 இன்ச் வச்சுக்கலாம். lentil பக்கத்தில் 2.5 இன்ச் வச்சுக்கலாம். இந்த lentil பக்கத்தில் எப்பவுமே கொஞ்சம் டிக்னஸ் அதிகமாக இருக்கணும். போக போக கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் தொந்தரவு இல்லை. நல்லா க்ளீனாக கூறிக்கலாம். மெயின் பில்லிங் பண்ணுறது தான் மெயின். இந்த இடத்துல உழுக்கு வரக்கூடாது. எல்லா பக்கமும் காங்கிரட் ஸ்ப்ரெட் ஆகணும் க்ளீனாக. பார்த்துக்கோங்க, பொறுமையாக பாருங்கள். மேலே காற்று பயங்கரமாக இருக்குது. இப்போது சேஃப்டியாக செய்யணும். இந்த இடத்துல சேஃப்டியாக நின்று செய்கிறோம், செஞ்சுன்னு இருக்கிறோம். ஓகே, எல்லா பக்கமும் நல்லா கூறிக்கலாம் க்ளீனாக. ஒரே மட்டமாக இருக்கணும். இந்த பக்கம் அந்த பக்கம் level டியூப்பு கரெக்டாக இருக்கணும். நம்ம செவுரு கட்டும்போதும் செவுரு வந்து level டியூப்புக்கு இருக்கணும். டியூப் லெவலுக்கு கரெக்டாக கட்டிக்கின்னு இருக்கணும். இந்த செவுரு எப்படி கட்டுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள் எல்லோரும். செவுரு என்ன சேவத்துலேருந்து ஒரு 10 பாயிண்ட்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு. தூக்கு எப்படி விடணும், கல் எப்படி பிடிக்கணும், கல் வந்து எந்த விதத்தில் தூக்குக்காக வைக்கணும், லெவல் எப்படி பண்ணணும், மேலே வந்து level எப்படி கட்டிக்கணும், இந்த செவத்துலேருந்து அந்த செவத்துலேருந்து செவுரு வரையும் level எப்படி கட்டணும், இதை இன்னொரு வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன், பார்த்துக்கோங்க.
அந்த lintel கீழெல்லாம் கரெக்டாக எல்லா பக்கமும் காங்கிரீட்டு ஸ்ப்ரெட் ஆகணும். அப்போ தான் லிண்டிலும் ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா கூறிக்கணும். நல்லா ஜல்லி மீடியமாக இருக்குது, மீடியமாக நல்லா வரும். ஜல்லி அதிகமாக இருந்துச்சுன்னா உழுக்கு வந்துடும். ஜல்லி கம்மியாக இருந்து மட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா ஸ்ட்ரென்த் கம்மியாகிடும். அதனால் ஜல்லி வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும் எப்பவுமே. இப்போது மட்டக்கால் க்ளீனாக மட்டமாக தட்டிக்கலாம். மட்டக்கால் நல்லா தட்டிக்கணும். தட்டினா தான் உள்ளே எங்கன்னா உழுக்கிஞ்சுன்னா கூட அது வந்து அந்த தட்டுற ஸ்பீடுக்கு போய் உக்காரும் க்ளீனாக. ஓகே, இப்போது மட்டக்கால் தட்டி ஆச்சு. நெக்ஸ்ட் இப்போது ஒரு 2 பைண்டிங் ஒயர் எடுத்துக்கலாம். பைண்டிங் ஒயர் எடுத்துன்னு கீழே செட் பண்ணிக்கின்னு அதுக்கு ஒரு பலகை வச்சுக்கணும். ஏன்னா இப்போது 2 இன்ச்சு தட்டினுக்கிறோம், lintel பக்கத்தில் 2.5 இன்ச்சு வந்துக்குது. இன்னும் 4.5 இன்ச்சு, 4 இன்ச்சு மினிமம் 4 இன்ச்சுன்னா lintel உக்காரணும். அதுக்கு மேலே டோட்டல் 6 இன்ச்சு lintel ஹைட்டு வந்து ஒரு பலகை ஒன்று கட்டிக்கலாம். பலகை 6 இன்ச்சு ஸ்பேஸுக்கே கட்டிக்கலாம். 6 இன்ச்சுன்றது இப்போது அந்த பக்கம் இந்த பக்கம் lintel வச்சுக்கிறீங்க இல்லையா, அந்த பார்க் கட்டிக்கினாவே போதும். அது இன்னும் அங்கே இன்னும் மெஷர்மெண்ட் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பக்கம் அந்த பக்கம் பாருங்கள், கரெக்டாக லைன் இருக்கு பாருங்கள், போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு காங்கிரீட் அதுக்கும் பில்லிங் பண்ணிக்கலாம். டாப் level பலகை டாப் level வரையும் பில்லிங் பண்ணிக்கலாம். இதை பற்றி எல்லோரும் தெரிஞ்சுக்கணுன்ட்டு நாங்கள் வீடியோ பிடிச்சி உங்களுக்கு துல்லியமாக சொல்லி கொடுத்துன்னு இருக்கோம். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் ஜாஸ்தி இருந்தால் தான் எங்களுக்கும் வீடியோ போடுறதுக்கு ஒரு ஆர்வம் வரும். ஷேர் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணாக்கா 4 பேர் தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களும் பயனாகட்டும். அப்போ தான் எங்களுக்கும் இத்தனை பேர் பார்க்குறாங்களே, நம்ம இன்னும் நல்லா இருக்கிற வீடியோ துல்லியமாக எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோன்ட்டு போடுறோம். இப்போது ஃபைனலாக இந்த lintel ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். பலகை மட்டத்துக்கு டாப்பில் covering பண்ணிக்கலாம். க்ளீனாக கூறிக்கணும், ஃபில் பண்ணிக்கலாம். இது 5வது ஃப்ளோரு ஜிம்முக்கு கட்டினுக்கிறாங்க. இதில் தான் உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறோம். பாருங்க, கீழே வந்து double road, 100 feet road, vehicle எல்லாம் போயின்னு இருக்குது. இந்த இடத்துல மேலே வந்து நாங்கள் வீடியோ போட்டுன்னு இருக்கிறோம். ஓகே, க்ளீனாக ஃபில்லிங் பண்ணிக்கலாம். மெயின் ஃபில்லிங்கு கரெக்டாக பண்ணிக்கணும். அப்போ தான் உழுக்கு வரக்கூடாது. அது வந்து எவ்வளோ ஸ்ட்ரென்த் வரணுமோ அவ்வளோ வந்துடும். ஃபைனல் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா கூறிக்கலாம். டாப் லெவலில் பலகை மட்டத்துக்கு க்ளீனாக இஸ்துக்குன்னு level பண்ணிக்கலாம். இப்படி ஒரே லெவலாக பண்ணிக்கலாம். அந்த பக்கம் கொஞ்சம் பள்ளம் இருக்குது, அந்த பள்ளத்துக்கு கொஞ்சம் எடுத்து போட்டுன்னு லெவல் பண்ணிக்கலாம். வீடியோ லாஸ்ட்டில் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அதை பற்றி பார்க்கலாம். Centring பிரிச்சிட்டுக்கிறோம், மறுநாள் சைடெல்லாம் எடுத்துட்டுக்கிறோம். இந்த இடத்துல தண்ணி ஊற்றுந்தோம் 10 நிமிஷத்தில் காஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி பாத்தி கட்டிடுங்க. பாத்தி கட்டிட்டு தண்ணி நிற்க வச்சோம்னா அது வந்து ஹை ஸ்ட்ராங் ஆகும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி நிற்க வைங்க. தண்ணி ஊற்றலைன்னா 50% அளவில் கூட ஸ்ட்ரென்த் வராது. இது உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.